ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ராமர் கோவில் அந்த கும்பாபிஷேக விழா, இதை அரசே நடத்துது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தயாரிப்புகளுடன் ஒரு அறிவிப்புகளுடன் இருக்கிறாங்க. பிரதமர் பட்டாபிஷேகம் செய்கிறது, அவர் பிரதிஷ்டை செய்வது, பாஜகவினர் ஒவ்வொருத்தருக்கா முக்கியஸ்தர்களுக்கு அழைப்பு விடுப்பது, இது மாதிரி தொடர்ச்சியாக இருக்குது. அன்றைய தினத்தை எல்லாரும் இந்தியர்கள் தீபாவளியாக கொண்டாடணுங்கிறாங்க. இது கடுமையான எதிர்ப்புகளை சந்திக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு வைணவ நம்பிக்கை உள்ள ஒரு கோவில், அதற்கு எதற்கு இந்தியர்கள் முழுவதும் அன்றைக்கி தீபாவளி கொண்டாடணும், அதையே ஒரு அரசு ஒரு மக்கள் வரி பணத்தில் இவ்வளவு விளம்பரப்படுத்தணுங்கிற விமர்சனங்கள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் Chinna Kuyil Chithra என்று எல்லோரும் விரும்பப்படுகின்ற நேசிக்கப்படுகின்ற அந்த பாடகி அவர்கள் இதுக்கு விளக்கேற்றுங்க, இதை கொண்டாடணும் நம்ம அப்படின்னு ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருப்பது பலருக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இவங்களெல்லாம் சாதி மதம் கட்சி கடந்து எல்லாரும் நேசிக்கப்பட்ட ஒரு பாடகி. இந்த நிலையில் இவர்களும் இவர்களுடைய அஜெண்டாவுக்கு ஏற்றது போல் Modi சொல்வது போல் இது தீபாவளியாக கொண்டாடுங்க, தீபம் ஏற்றுங்கள் என்று ஒரு பிரபல பாடகி சின்னக்குயில் சித்ரா பேசியிருப்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இதை நம்ம எப்படி பார்க்குறது?
மக்களால் விரும்பப்படுகிற கலைஞர்கள் இவர்கள் மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு போக வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து இயங்கி வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா, இளையராஜா என்பவர் தமிழ்நாட்டு மக்களை கடந்து இந்திய மக்களால் அதிகம் நேசிக்கப்பட்டிருக்கிற ஒரு மனிதராக இருந்திருக்கிறார். அதை யாருமே மறுக்க முடியாது. இன்றைக்கும் தன்னுடைய சோகம் தீர்க்கிற நிவாரணி என்று சொன்னால் அது இளையராஜாவினுடைய இசைதான், இளையராஜாவினுடைய பாடல் தான் என்று பலரும் அதை ஏற்றுக்கொண்டு அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அவர் புகழின் உச்சாணி கொம்பிலே இருந்தார். அந்த மனிதரை கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளரை போல காட்டி அவரை ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி அவரை ஒரு அழுத்தத்துக்குள் கொண்டு வந்து நிறுத்தி அவருடைய பிம்பத்தையே சிதைத்து சின்னாபின்னமாக்கி போட்டார்கள் என்பதை நாம் கடந்த காலத்தில் பார்த்தோம். இப்போது அதே போன்றது ஒரு முயற்சி தான் சின்னக்குயில் சித்ராவின் மீதும் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. காரணம், இவர்களிடத்திலே கொட்டி கிடக்கிற அதிகாரம், அந்த அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வளைத்து விடலாம் என்ற அந்த அதிகார திமிர் இருக்கிறது அல்லவா, அது எல்லா கலைஞர்களையும் சிதைத்து போடுகிறது என்றுதான் நான் பார்க்கிறேன். ஒரே ஒரு சின்ன உதாரணம் இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமாக என்ன இருந்ததுன்னு கேட்டா, பொது உடைமை இயக்கத்தோடு மிக நெருங்கிய தொடர்புடையவராக இருந்திருக்கிறார் அண்ணன் நாசர். அவரை ஏறக்குறைய 15 ஆண்டு காலமாக தனிப்பட்ட முறையில் நான் அறிந்திருக்கிறேன். தமிழ்நாடு முற்போக்கு கலை இலக்கிய எழுத்தாளர்கள் சங்கத்தில் எல்லாம் அவர் அங்கம் வகித்திருக்கிறார். முற்போக்கு சிந்தனையுடைய கருத்துக்கள் அவரிடத்திலே எப்போதுமே இருக்கும். அவர் தன்னை ஒரு இஸ்லாமியராக என்றைக்கும் காட்டிக்கொண்டதே இல்லை. அதையும் கடந்து எல்லோரும் பெயர்களை மாற்றிக்கொள்வார்கள். இஸ்லாமியர்கள் திரைத்துறைக்கு வந்தால் ஆரியாவிலிருந்து பல நடிகர்கள் அதற்கு உதாரணம். பெயர்களை மாற்றிக்கொள்வார்கள். அவர் தன் தாய் தந்தையார் வைத்த பெயரிலேயே சினிமாவில் இருந்து சினிமாவில் ஒரு புகழ்பெற்ற மனிதராகத்தான் இருந்தார். அவரே வாழ்த்து சொல்கிறாரே ராமர் கோயில் கட்டுவதற்கு, ராமர் கோயில் கட்டி திறப்பு விழா பணிகளுக்கு என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அழுத்தத்தை ஒன்றிய அரசு இவர்களுக்கு தந்திருக்கும் என்பதை நாம் இந்த செய்தியின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே சித்ரா அவர்களுக்கும் இது போன்றதொரு நெருக்கடி தான். அப்படி என்று சொன்னால் இந்தியாவில் ஒரே பிம்பம் தான், அது Modi தான். அதை தாண்டி ஒரு பிம்பம் இருக்கவே கூடாது என்பதில் Modi மிக தெளிவாகத்தான் இருக்கிறார். அதனால் தான் ஒவ்வொரு கலைஞர்களையாக தேடி தேடி சென்று சிதைக்கிற பணிகளில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இதுல ரெண்டு அஜெண்டா இருக்கு. ஒண்ணு, இந்த கலைஞரெல்லாம் பாருங்க ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்று சொல்வதன் மூலமாக இந்த ராமர் கோயில் விவகாரத்தை ஒரு தேசிய மயமாக்கப்பட்ட ஒரு பிம்பமாக கட்டி எழுப்புவது. இன்னொன்று, மக்களால் நேசிக்கப்படுகிற இந்த கலைஞர்களை எல்லாம் தங்களுடைய பக்கம் தன்மையப்படுத்திக் கொள்வதன் மூலமாக தங்களுக்கு எதிரான சித்தாந்தம் கொண்டிருப்பவர்கள், தங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருப்பவர்கள், இவர்களெல்லாம் இந்த கலைஞர்கள் மீது ஒரு வெறுப்பை உமிழ்வார்கள், ஒரு வெறுப்பு மனநிலைக்கு வருவார்கள். அதன் மூலமாக இவர்களுடைய அடையாளத்தை தீர்த்து கட்டிவிட முடியும், முடித்து கட்டிவிட முடியும் என்கின்ற அந்த ஒரு அரசியலும் அவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. இதுல என்ன ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியிருக்கிறதுன்னா, நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க, இது வந்து இந்திய அரசினுடைய விழா போன்று கட்டமைக்கிறார்கள்னு சொல்லி. இந்திய அரசினுடைய விழா போன்று கட்டமைக்கவில்லை, இந்திய அரசினுடைய விழாவாகவே அதை நடத்துகிறார்கள். அவங்களுக்கு மூணே அஜெண்டா தான். ஒண்ணு, காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்ய வேண்டும். இன்னொன்று, பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக ராமர் கோயிலை கட்டி முடிக்க வேண்டும். இதை மூன்றையுமே செய்து முடித்திருக்கிற பிரதமர் Modi என்கின்ற அந்த பெயரோடு வருகிற தேர்தலை அவர் சந்திக்க வேண்டும். அதற்காகத்தான் அவர் இவ்வளவு மெனக்கெடல்களை செய்து கொண்டிருக்கிறார். இப்போது கூட தமிழ்நாட்டுக்கு வருகிறார் என்று செய்திகள் வந்திருக்கிறது. அவர் வந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகிறார். ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று ஒரு ஐயர் சண்டமாரதம் செய்கிறார். அது குறித்தெல்லாம் யாரும் பேசவில்லை. அதற்கு அடுத்தபடியாக ராமேஸ்வரத்துக்கு போய் புனித நீர் எடுத்துக்கொண்டு போய் ராமரை பிரதிஷ்டை செய்வதற்கு அவர் இங்கே வருகிறார். அண்மையிலே உங்களுக்கு நல்ல நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், திருச்சியில விமான நிலையத்தை வந்து திறந்து வச்சாரு. திருச்சியிலிருந்து தென் மாவட்டத்துக்கு எவ்வளவு தூரம்? விமானத்துல போவதாக இருந்தால், ஹெலிகாப்டர்ல போவதாக இருந்தால் 20 நிமிடத்தில் போக முடியும். தென் மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய வெள்ள பாதிப்பு, எந்த அளவுக்கு மக்கள் வந்து தங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரங்களையே இழந்து போகிற அளவிற்கு தள்ளப்பட்டார்களே, இதுவரை வரலாறு காணாத மழையை தென் மாவட்டம் சந்தித்தது. ஒரு இடத்தில் போய் ஒரு ஆறுதல் சொன்னாரா? இதற்கிடையில அரிதாக கிடைத்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு சட்டமன்ற கட்சியினுடைய தலைவராக இருப்பவர் அந்த பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். அதே போன்று இன்னொரு சட்டமன்ற உறுப்பினரும் காந்தி, அவரும் தென் மாவட்டத்தில் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய குமரியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட, குமரி மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான், நாகர்கோவில் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். இப்படி தங்களுக்கு 2 சட்டமன்ற தொகுதியை தந்திருக்கின்ற தென் மாவட்டத்தில் கூட அவர்கள் போய் வெள்ள பாதிப்பை பார்க்கவில்லை. இப்போது ராமேஸ்வரத்துக்கு வருகிறார். சென்னையில் மக்கள் எந்த அளவுக்கு தத்தளித்தார்கள், எந்த அளவுக்கு சென்னையை வந்து பிரட்டி போட்டது இந்த மழை வெள்ளம் என்பதை நாம் பார்த்தோம். தமிழ்நாடு அரசு மிக சிறப்பாக இயங்கியது. ஒரு மருந்துக்காக ஒரு ஆறுதல் சொல்வதற்கும் பிரதமர் வந்திருக்க வேண்டாமா? அல்லது ஹெலிகாப்டரில் இருந்தவாறு எப்போதுமே அப்படித்தான் அவர் ஆய்வுகளை மேற்கொள்வார் பல மாநிலங்களில். குஜராத்தில் அப்படி பார்த்துட்டு தான் போய் தருவதை விட 2 பங்கு அதிகமான தொகையை அவர் வந்து இதற்கு கொடுத்துட்டு போனாரு, நிவாரண பணிகளுக்காக கொடுத்துட்டு போனாரு. அப்படி கூட ஒரு பார்வையை நீங்கள் பார்க்கவே இல்லை. ஏரோவில் இருந்து கூட ஒரு பார்வையை நீங்கள் பார்க்கவே இல்லை. ஆனால் இப்போது இந்த கோவிலினுடைய திறப்பு விழாவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருவதன் மூலமாக நான் பிரதமர் அல்ல, நான் பிரதமராக இருக்க விரும்பவில்லை, மாறாக நான் இந்துத்துவத்தினுடைய முழு வடிவமாக இருக்கத்தான் விரும்புகிறேன் என்பதை Modi தனக்குத்தானே ஒரு பிம்பத்தை கட்டிக்கொண்டு அந்த பிம்பத்துக்குள்ளாரையே நின்று கொண்டிருக்கிறார். நீங்க நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மொழி பேசுகிறவருக்கும், எல்லா இனக்குழுக்களுக்கும், எல்லா மதத்தினருக்கும், எல்லா சாதிகளுக்கும் தானே பிரதமர். ஆனால் நீங்கள் இந்துத்துவத்தினுடைய பிரதமராக மட்டுமே இருக்கிறீர்களே. இந்துத்துவத்தின் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்கள் எத்தனை கோடி பேர் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் பிரதமராக இல்லையே. இதையெல்லாம் இப்போது கடந்து ஒவ்வொருவரையாக இவர்கள் அணுகி ஒவ்வொரு கலைஞர்களையும் சிதைக்கிற விதம், ஒவ்வொரு கலைஞர்களையும் மிரட்டுகிற போக்கு, நான் உண்மையிலேயே இதை ஒரு மிரட்டலாகத்தான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால், தன்னியல்பாக பக்தியோடு தருபவர்களுக்கும் மிரட்டலுக்கு அடிபணிந்து அதற்காக சில செய்திகளை பேசுபவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. தன்னியல்பாகவே கடந்த காலத்தில் சித்ரா அப்படி பேசியவர் அல்ல. இதற்கு முன்பு எத்தனையோ நடவடிக்கைகள், ஜேசுதாஸ் கூட ஐயப்ப கோயிலுக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர் தான். ஐயப்பா பாடல்களை அதிகமாக பாடி இருக்கக்கூடிய ஒரு கலைஞர் தான், ஒரு பாடகர் தான், ஒரு இசையமைப்பாளர் தான். அவர் பேசியிருந்தால் கூட ஆச்சரியமில்லை. ஆனால் பக்தி பாடல்களில் 1-2 பாடல்களில் பாடியவர் தான் சின்ன குயில் சித்ரா. ஆனால் இன்றைக்கு அவர் முழு ஆதரவை ராமர் கோயிலுக்கு தருவதை போல, ராமர் கோயில் கட்டி எழுப்புவதற்கு தருவதை போல அவர் வந்து இன்றைக்கு பேசுகிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் இங்கே சந்தேகத்துக்குரியதாக இது மாறி இருக்கிறதா இல்லையா? இதற்கு முன்பு அப்படி ஒரு நிலைப்பாடு இல்லை. அதனால்தான் அந்த நாசரை நான் உதாரணத்துக்கு சொன்னேன். இப்ப வேற யாரோ ஒருவர், இப்ப ரஜினிகாந்த் வந்து செய்திருந்தால் நம்ம ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா, அவர் ஏற்கனவே அப்படிதான் இருக்கிறாரு.
ஆமா, ரஜினிகாந்த் 100% அவர்களுடைய பக்கம் நிற்கக்கூடியவர்கள் தான், அவர்களுடைய ஆள் தான் அவர். எனவே அவர் குறித்தெல்லாம் நாம் வந்து பதட்டப்பட தேவையில்லை. ஆனால் சித்ரா போன்றவர்கள், அண்ணன் நாசர் போன்றவர்கள், புதிது புதிதாக கலைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், கலைஞர்களாக பல்வேறு துறைகளில் சாதித்திருக்கக்கூடியவர்கள், இவர்களை நீங்கள் தின்று செரிப்பதற்கு இப்போது முயற்சி செய்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எதையுமே விடவில்லை, அரசியலை விடவில்லை, இப்போது கலையையும் விடுவதற்கு நீங்கள் தயாராக இல்லை. கலாச்சாரத்திலே கை வைத்தீர்கள், இப்போது கலையிலும் கை வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் எதையெல்லாம் நீங்கள் சிதைப்பதற்கு முயற்சி செய்கிறீர்கள், இன்னும் என்னென்ன ஆபத்துகளை எல்லாம் நீங்கள் ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறீர்கள் என்பதை பார்த்து அச்சப்பட வேண்டிய நிலைக்கு இன்றைக்கு நாடு தள்ளப்பட்டிருக்கிறதே. இதுதான் மிகப்பெரிய சாபக்கேடாக இந்த நாட்டுக்கு அமைந்திருக்கிறது.
அப்போ சின்னக்குயில் சித்ரா, நாசர், போன்றவர்கள்லாம் இப்படி பேச வைக்க நிர்பந்திக்கப்படுறாங்க, மிரட்டப்படுறாங்க. அதான் நடந்திருக்கு.
100% அதுதான் நடந்திருக்கு. அதனால்தான் நான் சொன்னேன், ஏற்கனவே இவர்களிடத்துல அந்த மாதிரியான அணுகுமுறை இருந்திருந்தா இப்ப நீங்க இந்த அணுகுமுறையை சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இயல்பாகவே அவர்களிடத்திலே அந்த கருத்து இருக்கிறது, அந்த தத்துவத்தை தாங்கியிருக்கார். அண்ணன் சத்யராஜ் பெரியாருடைய படத்திலேயே நடித்தார். பெரியாராகவே வாழ்வதற்கு தன்னுடைய வாழ்வியலை வடிவமைத்துக் கொள்வதற்கு நிறைய முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். முழுக்க முழுக்க அவருடைய பயணம் திராவிட இயக்கத்தை தழுவி இருக்கிற பயணம் தான். அவர் இப்போது திராவிட இயக்கத்துக்கு ஆதரவாக கருத்து சொன்னாலோ அல்லது இப்போது இந்த ராமர் கோயிலுக்கு எதிராக கருத்து சொன்னாலோ யாரும் ஆச்சரியப்பட போவதில்லை. ஏனென்று சொன்னால் ரத்தத்திலேயே அவருக்கு அந்த கொள்கை ஊறி போயிருக்கிறது. அவர் தத்துவார்த்த ரீதியாகவே அந்த கொள்கையால் வார்ப்பிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவர் அப்படித்தான் பேசியாக வேண்டும். ஆனால் சித்ராவுக்கு அப்படி ஒரு நிலை இருந்திருக்கிறதா? சித்ரா தன்னை முழுமையான இந்துத்துவவாதியாக அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறாரா? இதற்கு முன்பு எங்காவது கோயில்களில் போய் அவர் வந்து பூஜை புனஸ்காரம் செய்ததாக கூட அவர் எங்காவது பெருமையாக பேசியிருக்கிறாரா? நான் இந்த கோயிலுக்கு போயிருக்கேன், எனக்கு இந்த சாமியை தான் பிடிக்கும், நான் இந்த சாமியை கும்பிட்டு தான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன் என்றாவது எங்காவது ஒரு மேடையில் அவர் பேசியதை நாம் கேட்டதுண்டா? அவருக்கு வணக்க வழிபாடு குறித்து அவர் எங்காவது மனம் திறந்து பேசியிருக்கிறார்? எங்குமே அவர் பேசியதில்லை. மாறாக சித்ராவுக்கு எப்போதுமே ஒரு கான்சென்ட்ரேஷன், நாம் மக்களுடைய கலைஞர், மக்களினுடைய விருப்பத்தை பெற்று மக்களுடைய மனங்களை கவரக்கூடிய பாடல்களை பாடக்கூடியவர் என்றுதான். சார், இங்க நீங்க இசைக்கு குயிலைத்தான் சொல்லணும், ஆடுவதற்கு மயில், பாடுவதற்கு குயில், இதுதான் உவமை. அப்படி என்று சொன்னால் சின்ன குயில், அந்த குயிலை விட சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன குயில், இந்த பட்டத்தை தமிழர்கள் வேறு யாருக்கும் தரல, சித்ராவுக்கு தான் கொடுத்தாங்க. நீங்க பார்க்க வேண்டியிருக்கு, ஜானகி அம்மா பாடி இருக்கிறாங்க, ஸ்வர்ணலதா பாடி இருக்கிறாங்க, இன்னும் எத்தனையோ பாடகர்கள், பெண் பாடகர்கள் பாடி இருக்கிறார்கள். ஒரு பட்டியல் போட்டால் மிகப்பெரிய பட்டியல். இப்போது ஸ்ரேயா கோஷல் வரை அந்த பட்டியல் நீளும். ஆனா இவங்களுக்கெல்லாம் அந்த குயில் என்கின்ற பெருமையை தேடி தரவே இல்லை. ஏன்னா இந்த உவமையில நீங்க வீரத்துக்கு புலியை தான் சொல்லுவீங்க, சிங்கத்தை சொல்ல மாட்டீங்க. புலியை தான் வீரத்துக்கு காட்டுவீங்க. அதே மாதிரி பாடுவதற்கு குயிலை சொல்வீர்கள், ஆடுவதற்கு மயிலை சொல்வீர்கள். அந்த குயிலிலேயே உங்களுக்கு ஒரு பட்டத்தை சின்ன குயில் சித்ரா என்று வேற யாருக்கும் அந்த பட்டத்தை சொன்னா தெரியாது. இளையராஜாவுக்கு இசைஞானின்னா தெரிஞ்சிடும், இந்த அம்மாவுக்கு சின்ன குயில் அப்படின்னு சொன்னா தெரிஞ்சு போயிடும். இது வந்து கடைகோடி மக்கள் வரை இருக்கக்கூடிய இந்த பெயர். இந்த பெயரை தந்தவர்கள் தமிழர்கள். அந்த அளவுக்கு உங்களை ஆராதித்து மகிழ்ந்தவர்கள் தமிழர்கள். இப்ப என்ன மனநிலை ஏற்படும்? ஏன்னா இந்த அம்மா, ஏன்னா ஒட்டுமொத்தமாக இந்த ராமர் கோயில் திறப்பு என்பது, இந்த ராமர் கோயில் விஷயத்தில் நடைபெற்றிருக்கிற அரசியல் அணுகுமுறை என்பது தமிழ்நாட்டினுடைய காலச்சூழலுக்கு, தமிழ்நாட்டினுடைய கொள்கை கோட்பாட்டுக்கு முற்றிலும் எதிராக இருக்கிறது. தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே இந்த ராமர் கோயில் விவகாரத்தை கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக அணுகுகிற மாநிலமாக தமிழ்நாடு மட்டும்தான் இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டா, இங்குதான் பெரியாரினுடைய பகுத்தறிவு சிந்தனை வியாபித்திருக்கிறது. இங்குதான் பெரியாரினுடைய பகுத்தறிவு சிந்தனை கடைகோடி வரை போய் சேர்ந்திருக்கிறது. அண்ணாவினுடைய மாநில சுயாட்சி இங்குதான் கடைகோடி வரை போய் சேர்ந்திருக்கிறது. அதனால்தான் இந்த மாநிலத்தில் இந்த பிரச்சனை என்பது இப்போது வரை பேசுபொருளாகவே இல்லையே. ராமர் கோயில் திறப்பு குறித்து தமிழ்நாட்டில் ஏதாவது மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இருக்கிறதா? பாரதிய ஜனதா கட்சியினரை தவிர வேற யாராவது அதை கொண்டாடி மகிழ்கிறார்களா? அதை யாராவது ஒரு விழாவாகவாவது ஏற்றுக்கொள்கிறார்களா? இல்ல. ஆனா அப்படி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய மக்களால் சின்ன குயில் என்று ஆராதிக்கப்பட்டிருக்கிற சித்ரா இப்போது தமிழர்களுடைய மனநிலைக்கு எதிரான நிலைப்பாட்டில் நின்று பாடுகிறார், பேசுகிறார் என்று சொன்னால் அவருடைய புகழுக்கு இப்போது களங்கம் வந்து சேர்ந்திருக்கிறது. அந்த புகழுக்கு களங்கத்தை கொண்டு வந்து சேர்த்த பெருமை பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் சேரும். பாரதிய ஜனதா கட்சி 100% அவரை அழுத்தத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்றுதான் நாம் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
Chinna Kuyil Chithra மட்டுமல்ல, நாசர், அங்கே வடக்க அமிதாப் பச்சன் போகிறது நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. அமிதாப் பச்சன், சச்சின் டெண்டுல்கர்லாம் போகிறது ஆச்சரியம் இல்லை. விராட் கோலிக்கு அழைப்புதல் கொடுத்துருக்குறாங்க. கங்கனா ரணாவத் ஆல்ரெடி பாஜக ஆளாக தான் இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் போகிறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நாசர் வரையும் இது போயிருக்கிறதுங்கிறது இன்னொரு பக்கம் ஆச்சரியமாக இருக்கிறதுங்கிறத விட ஆபத்தாகவும் இருக்குது. அப்படி தானே? இனி இப்போ இவங்க நினச்சா யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்ய வைக்கலாங்கிற நிலைக்கு போயிட்டாங்கன்னு தானே புரிஞ்சுக்க முடியும்.
சார், இப்ப நீங்க ராமர் கோயிலை திறக்கிறீங்க, அது உங்களுடைய கொள்கை முடிவு. எல்லா மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கும் அரசியல் ரீதியாக நீங்கள் அழைப்பு கொடுக்கலாம். ஏன்னா நீங்க குறிப்பிட்டதை போல ஒரு ஒன்றிய அரசினுடைய விழாவாகவே இதை நீங்கள் மாற்றிவிட்டீர்கள். எனவே ஒன்றிய அரசினுடைய ஆளுகையின் கீழ் இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் எல்லோரையும் நீங்கள் அழைப்பதில் ஒரு நியாயம் இருக்கிறது. நாடாளுமன்றத்தை திறந்து வைத்தால் நடிகர் நடிகைகளை அழைத்துக் கொண்டு போகிறீர்கள். ராமர் கோயிலை திறந்து வைத்தால் நடிகர் நடிகைகளை நீங்கள் அழைத்துக் கொண்டு போகிறீர்கள். ஆனால் அந்த இடத்துக்கெல்லாம் இந்த நாட்டினுடைய முதன்மை பெண்மணியாக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவரை நீங்கள் அழைத்துக் கொண்டு போக மாட்டீர்கள். இப்போது வரை ராமர் கோயில் திறப்புக்கு குடியரசுத் தலைவருக்கு நீங்கள் அழைப்புதல் தந்திருக்கிறீர்களா? அந்த செய்தி எங்காவது வந்திருக்கிறதா? அல்லது அவர் வருவதற்கு இசைவு தெரிவித்திருக்கிறாரா? நாடாளுமன்றத்துக்குள்ளேயே இதுவரை அவரை நீங்கள் அனுமதிக்கவில்லையே. ஏன் நீங்கள் அனுமதிக்கவில்லை? நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று கேட்டால், ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து நாங்கள் ஒருவரை குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கோம். குடியரசுத் தலைவர் ஆக்கிட்ட பேரு வச்சியே, ஆனா சோறு வச்சியான்னு ஒரு டைலாக் வரும்ல சினிமால, அந்த மாதிரிதான் நீ குடியரசுத் தலைவர் ஆக்கிட்ட, அவருக்கு உண்டான அதிகாரத்தை கொடுத்திருக்கிறியா? நாடாளுமன்றத்துக்குள்ளேயே அவரை அனுமதிக்கவில்லையே. நீ எல்லா நடிகைகளையும் அழைத்து கொண்டு போனாயே நாடாளுமன்றத்துக்குள்ள. இப்ப நடிகர் நடிகைகள், கலைஞர்கள், திரைத்துறையில் பிரபலமாக இருக்கக்கூடியவர்களை எல்லாம் நீங்கள் அழைக்கிறீர்கள். குடியரசுத் தலைவரை அழைத்திருக்கிறீர்களா? ஏன் அழைக்கவில்லை? அப்போது நடிகர் நடிகைகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தருவதாக சார், எப்போதுமே Modi ஒரு விளம்பர வெறியர் தான் என்பதில் இருவேறு கருத்து யாருக்குமே இருக்க முடியாது. எங்கு போனாலும் கேமராவை பார்த்து கொண்டே இருக்கிற ஒரு மனிதராக உலகத்திலேயே Modi தான் இருந்திருக்கிறார். தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்கு, தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்கு முத்தாய்ப்பாக முனைப்பு காட்டுகிற ஒரு மனிதராக Modi தான் இருந்திருக்கிறார். நாம் பிரதமர் என்பதையெல்லாம் விட்டு விடுவோம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆள் என்பதையெல்லாம் விட்டு விடுவோம். ஆனால் அவருக்கு இருக்கிற விளம்பர வெறியை யாராவது மறுக்க முடியுமா? அந்த வெறியினுடைய நீட்சி தான் இப்போது இந்த நடிகர்கள் பக்கம், திரைத்துறையினுடைய பக்கம் வந்து நிற்கிறது. காரணம், எளிதாக திரைத்துறை தான் மக்களுடைய கவனத்தை பெற முடியும்.
எளிதாக திரைத்துறை தான் மக்களுடைய கவனத்தை ஈர்க்க முடியும். அது வாக்கு வங்கியா மாறாதுன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் பல பரிசோதனைகளை செய்து பார்த்திருக்கிறார்கள். ஆனால் Modi க்கு அது தெரியவில்லை. Modi என்ன நினைக்கிறார்? அமிதாப் பச்சன் தனக்கு பக்கத்தில் இருந்தால் அமிதாப் பச்சனுடைய புகழ் தனக்கு வந்து சேரும் என்று நினைக்கிறார். கங்கனா ரணாவத் பக்கத்தில் இருந்தால் கங்கனா ரணாவத்தினுடைய கவர்ச்சியினுடைய பிம்பம் தன்னை வந்து சேரும் என்று நினைக்கிறார். Chinna Kuyil Chithra சேர்த்து வைத்திருக்கிற பெயர் பெருமையெல்லாம் தனக்கு வந்து சேரும் என்று நினைக்கிறார். இசைஞானி சேர்த்து வைத்திருக்கிற பெயர் பெருமையெல்லாம் தனக்கு வந்து சேரும் என்று நினைக்கிறார். ஆனால் உண்மை அதுவல்ல. அவர்களெல்லாம் அவர்களுடைய உழைப்பால் சாதனையால் உயரம் தொட்டவர்கள். நீங்கள் அப்படி அல்ல. அவர்களுடைய நிழலில் நீங்கள் பிம்பம் தேடிக்கொள்ள முனைகிறீர்கள். அந்த பிம்பம் உங்களை வந்து சேரவே போவதில்லை. அது உங்களுக்கு எந்த வகையிலும் பயன் தரவே போவதில்லை என்பதை தேர்தல் முடிவுகளில் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். ஆனால் உங்களுடைய காலத்தில் நீங்கள் இந்தந்த அட்டூழியங்களை எல்லாம் செய்திருக்கிறீர்கள் என்பதை பதிவு செய்து வைத்து போகிறீர்கள் அல்லவா? இதற்கெல்லாம் அந்த கலைஞர்களை சிதைத்த அட்டூழியமும் அந்த பட்டியலில் இடம்பெறும். Modi யினுடைய பட்டியல்னு ஒண்ணு வரும்ல. இப்ப ஹிட்லருக்கு நம்ம சொல்றோம்ல, முசோலினிக்கு நம்ம சொல்றோம்ல, இதையெல்லாம் செய்து விட்டார் ஹிட்லர், இதையெல்லாம் செய்து விட்டார் முசோலினி என்று நாம் பட்டியல் போடுகிறோமே, அது போன்று நாளை Modi யினுடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு நாம் ஒரு பட்டியல் போடுகிற நிலை இந்தியாவில் வந்தால் இந்த கலைஞர்களை சிதைத்த பெருமையும் Modi க்குத்தான் சேரும் என்கின்ற பட்டியலையும் நாம் சேர்த்தே போட வேண்டிய நிலைமை வரும் என்பதைத்தான் இப்போது Modi கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
இல்லை, எனக்கு இதில் ஓகே. இப்போ நீங்கள் அவங்க மிரட்டுறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்கங்கிறது ஓகே. இவங்களும் அப்படியே ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? ஏன் கொஞ்சம் கூட ஒரு கேட்க இதாக தான் இருக்குது, ஒரு முதுகெலும்பு இருக்காதா? எவ்வளவு பணம், எவ்வளவு புகழ், எவ்வளவு மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு இருக்குது, ஒரு அதிகார வர்க்கம் இவ்வளோ தூரம் அழுத்துது அப்படிங்கிறப்ப நீங்கள்லாம் இன்றைக்கி மறுப்பு அறிக்கையும் என்னை நிர்பந்திக்கிறாங்கன்னு ஒரு அறிக்கை விட்டால் உங்களை தாங்கிக்க தமிழ்நாடே இருக்குது, உங்களை ரசிகர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து அப்படியே குனிஞ்சிருவீங்க, அப்படியே நெடுஞ்சாண்டியே விழுந்துருவாங்களா இவங்கெல்லாம்? ஏன் தனுஷ் அவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோ வளர்ந்து வருகிறார், அவருக்கு போய் பாஜகவினர் வந்து அழைப்புதல் கொடுக்குறாங்க. பாஜகங்கிற ஒரு கட்சியோட வேலையாது தனுஷுக்கு போய் கொடுக்குறாங்க. என்ன இது? இது ஏன் ஒரு பெரிய நடிகர் ரஜினியே விடுங்க, ஒரு தனுஷ் மாதிரி நடிகர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்களா? என்ன நடக்குது இங்கே அப்படின்னு, நாங்கள் ஏன் வரணும் அப்படின்னு ஒருத்தர் கூட கேட்க மாட்டாங்களா?
இல்ல, பாரதிய ஜனதா கட்சி பத்திரிகை எடுத்துக்கொண்டு போவது கூட ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. விஸ்வ இந்து பரிஷத்தின் சார்பில் 4 பேர் பத்திரிகை எடுத்துக்கிட்டு போய் எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக போறாங்க. விஸ்வ இந்து பரிஷத்துக்கும் இப்போது நடைபெறுகிற விழாவிற்கும் என்ன தொடர்பு? இன்னும் ஏன் அர்ஜுன் சம்பத் பத்திரிகை எடுத்துக்கொண்டு எல்லோரையும் போய் பார்க்கவில்லை என்று கூட நான் நேற்றிலிருந்து யோசித்துக் கொண்டே இருக்கிறேன். அர்ஜுன் சம்பத் இன்னும் களத்துக்கு வரவில்லை. ஒருவேளை அர்ஜுன் சம்பத்தையும் அவா இல்லை என்கின்ற காரணத்தால் புறக்கணித்து விட்டார்களா என்பதையும் நாம் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்க கேட்டீங்கல்ல முதுகெலும்பு இல்லையா என்று, அந்த விஷயத்தை ஒட்டியே நான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். நயன்தாரா எவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரம்.
நயன்தாரா எவ்வளவு பெரிய புகழுக்குரிய நடிகையாக இருந்திருக்கிறார். இதுவரை எனக்கு தெரிந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் சினிமாவை பார்ப்பேன். அதனால் எனக்கு ஒரு அனுமானம் இருக்கிறது சினிமா குறித்து. நயன்தாரா அளவிற்கு நடிகைகள் யாரும் இவ்வளவு பெரிய புகழை ஈட்டவில்லை. ஏறக்குறைய 10-15 ஆண்டு காலம் திரைத்துறையில் தன்னுடைய ஆதிக்கத்தை முழுமையாக தன்னுடைய உழைப்பால் செலுத்தி இருக்கிறார் நயன்தாரா. அப்படித்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. குஷ்புவுக்கு அந்த களம் அமையவில்லை, சிம்ரனுக்கு அந்த களம் அமையவில்லை. இன்னும் பல நடிகைகள் பெரிய பட்டியலே நாம் போட்டுக்கொண்டு போக முடியும். சாவித்திரி காலத்திலிருந்து நாம் சொல்வதாக கூட எடுத்துக்கொள்ளலாம், சரோஜா தேவி காலத்திலிருந்து நாம் சொல்வதாக கூட எடுத்துக்கொள்ளலாம். நயன்தாரா அளவிற்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய நடிகைகள் யாருமே கிடையாது. அப்படி ஒரு புகழை எட்டிய நடிகை தானே. அவருடைய படத்தில் சில காட்சிகள், அந்த காட்சிகள் ஒரு குறிப்பிட்ட 2% நபர்களை காயப்படுத்துவதாக இருந்தது. அந்த காட்சி அகற்றப்பட்டதா இல்லையா? ஓடிடியிலிருந்தே அந்த படம் நீக்கப்பட்டதா இல்லையா? அப்படி என்று சொன்னால் நயன்தாராவை விட இவர்கள் பலம் வாய்ந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? நயன்தாரா என்கின்ற அந்த அடையாளத்தை பெற்றிருக்கக்கூடிய நடிகையை விட இவர்கள் பலம் வாய்ந்திருக்கிறார்கள் என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா இல்லையா? அப்படி ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது நீங்கள் இவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், இவர்களுக்கு என்னதான் புகழ் இருந்தாலும் என்னதான் பெருமை இருந்தாலும் அதிகாரம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? அவர்களிடத்துல சென்சார் போர்டு இருக்கு. இன்னும் வெளிப்படையா பேசி விடுவோமே, அமலாக்கத்துறை அவர்களிடத்துல இருக்கு சார். ரஜினிகாந்த் 94ல பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு செய்தியை சொன்னார். நான் கருப்பு பணத்தை தான் வாங்குகிறேன் ஊதியமாக, அதை நான் வெளிப்படையாக சொல்கிறேன், கருப்பு பணம் வாங்குவதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துக் கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். அப்போ திரைத்துறையில கருப்பு பண பரிமாற்றம் என்பது அதிக அளவிலே இருக்கிறது என்பதை நாம் இந்த ரஜினிகாந்தினுடைய ஸ்டேட்மெண்ட் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போதும் இந்த பண பரிவர்த்தனை எல்லாம் இருக்குல்ல, மதுரை அன்பு போன்றவர்களிடம், ஏராளமான பினான்சியர்களிடம் இவர்கள் பணம் பெற்றுத்தான் படத்தை இயக்குகிறார்கள், படத்தை தயாரிக்கிறார்கள். அதில் வெளிவருவதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. எல்லாம் நெடுங்காலமா அந்த மாநாடு படத்துக்கு வரலையா? சுரேஷ் காமாட்சி நெருக்கடிக்கு ஆளாக்கப்படலையா? பல பிரச்சனைகள் பின்னாளில் தீர்த்து வைக்கப்படலையா? இப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு நெருக்கடியை அமலாக்கத்துறை, இவன் தான் ஆன்டி மணி லாண்டரிங்னு எந்த விஷயமும், ஒரு சாதாரண வயிறு ஒட்டி போய் உண்பதற்கு உணவே இல்லாத ஒரு பராரியாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஆன்டி மணி லாண்டரிங் நோட்டீஸ் அனுப்பிச்சிடறானே ஜாதி பேரை போட்டு. இப்ப இவங்களுக்கு ஆன்டி மணி லாண்டரிங்னு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டா, இவர்களுடைய வங்கி கணக்குகளை முடக்கி விட்டால், இவர்களை விசாரணைக்கு 10 நாட்கள் அழைத்து சென்று விட்டால் அந்த அச்ச உணர்வு அவர்களிடத்துல இருக்கும் அல்லவா? ஏனென்று சொன்னால் தவறான முன்னுதாரணங்களால் இந்த அரசு அவர்களை அச்சுறுத்தி வைத்திருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கே நோட்டீஸ் அனுப்பிவிட முடியும், மணிஷ் சிசோடியாவையே நாள் கணக்காக மாத கணக்காக பூட்டி வைத்து விட முடியும், எந்த விசாரணையும் செய்யாமல், எந்த குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யாமல், எந்த விதமான ஆவணங்களும் இல்லாமல். அப்படி என்று சொன்னால் நேரடியாக பண பரிவர்த்தனை நம்மிடத்திலே இருக்கிறது, நேரடியாக ஊதியம் பெறுகிறோம். அவர்கள் பாடியதற்காக ஊதியம் பெறுகிறார்கள், நடித்ததற்காக ஊதியம் பெறுகிறார்கள், அவர்களுடைய பிழைப்பு அது.
ஆனால் தரப்பட்ட பணம் கருப்பாக தரப்பட்டதா, வெள்ளையாக தரப்பட்டதா, யார் கொடுத்தார்கள், யாருடைய பணத்தை வாங்கி தயாரிப்பாளர் கொடுத்தார், யாருடைய பணத்தை வாங்கி புரொடக்ஷன் கம்பெனி கொடுத்துச்சு, இதெல்லாம் அவர்கள் கேள்விக்குள்ளாக்க போவதில்லை. அப்போ இது குறித்தெல்லாம் நாளை விசாரணை வந்துவிட்டால், இது குறித்தெல்லாம் நாளை கேள்வி எழுந்து விட்டால் யார் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஆட்படுவது? சரி, ஒன்றிய அரசு கேட்கிறார்கள், எனவே அவர்களுக்காக இசைந்து ஒரு செய்தியை செய்துவிட்டு போய்விடுவோமே என்கின்ற அந்த மனநிலைக்கு அவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அவர்கள் இப்போதும் இந்த விஷயத்தில் நடந்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே சின்ன குயில் சித்ரா அவர்களுக்கு அந்த எண்ணமே இல்லாமல் இருந்திருக்கலாம். எல்லோரும் நம்முடைய ரசிகர்கள் தான், எல்லோருடைய மனங்களையும் கவருகிற வகையில் நாம் பாடல் பாடுகிறோம், எதற்காக இந்த கூட்டுக்குள் போய் சிக்க வேண்டும் என்று அந்த சின்ன குயில் நினைத்திருக்க கூடும். ஆனால் வேறு வழியே இல்லை, இந்த கூட்டுக்குள் ஏறினால்தான் அந்த சின்ன குயில் தப்பும் என்று நினைத்தால் அந்த குயில் அந்த கூட்டுக்குள் அடைபடத்தானே செய்யும். அப்படித்தான் இப்போது அந்த குயில் அந்த கூட்டுக்குள் அடைபட்டிருக்கிறது.
அவர்கள் பாடுற பாட்டு மாதிரி குயிலை பிடிச்சு கூண்டில் அடித்து பாடச் சொல்லுகிற உலகம் அப்படின்னு குயிலினுடைய தன்மையே அழித்து விட்டு நீ குயிலாக இரு என்று சொல்வது எப்படி? ஓவியன் என்று தெரிந்தும் ஏன் கண்கள் இரண்டை கேட்கிறாய்ங்கிற வரிகள் மாதிரி ஒரு பக்கம் பரிதாபமாக தான் இருக்குது. நாம் நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம தமிழர்கள் ரசித்த இசை பிரபலங்கள், ஏன் ரஜினியே மிகப்பெரிய அளவில் தமிழர்கள் இதயங்களை கவர்ந்தவர் தான். இந்த மாதிரி நயன்தாரா சமீபத்தில், இவர்கள் எல்லோரையும் ஈடியை காட்டி ரெய்டு ஏதோ ஒரு பயத்தை காட்டி Modi வந்து மேஜிக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்காருங்கிறது ரொம்ப நிதர்சனமாக மக்களுக்கு தெரியக்கூடிய வகையில் செய்கிறாங்க. ஆனால் அதற்கு அவர்கள் எந்தவித தயக்கமும் காட்டுவதில்லை. இப்படிலாம் பேசினா அப்படி பேசுவாங்கன்னு கூட அவங்க கண்டுக்கிறது இல்லை. பேசினா பேசிட்டு போகிறோம், இன்னைக்கு நமக்கு மிரட்டி காரியம் சாதிச்சா போதுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க அவங்க. அப்படிதானே?
அதிகாரத்தினுடைய மினுமினுப்பு புறச்சூழல்கள் எப்போதையுமே பார்க்க வைக்கவே வைக்காது. உங்களுக்கு ஜெயலலிதா அவர்கள் ஒரு கணம் சிந்தித்திருந்தால் அந்த வளர்ப்பு மகன் திருமணத்தை நடத்தி இருக்க மாட்டார். ஒரே ஒரு நொடி பொழுதுதான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மக்களினுடைய பிரதிநிதி நாம், இந்த அதிகாரத்தை மக்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள், மக்கள் பார்க்கிறார்கள் என்கின்ற எண்ணம் இருந்தால் அந்த பாடோபமான திருமணம் நடைபெற்றிருக்காது. அதன் மூலமாகத்தான் அவருடைய அரசியல் சரிவு துவங்கியது. பின்னாளில் அவர் சிறைக்கு செல்வதற்கு காரணமாக அமைந்ததும் அது போன்றதொரு நடவடிக்கைகள் தான். இப்படி பல ஆட்சியாளர்கள் தங்களுடைய புறச்சூழல்களை எப்போதுமே சிந்திப்பதே இல்லை. இதற்கு என்ன உதாரணம்னு கேட்டீங்கன்னா, மக்களுடைய மனநிலையை அறியாதவர்கள் தான் இப்படி செய்வார்கள். ஜெயலலிதா மக்கள் மனநிலையை முழுமையாக அறியாதவர். நாம் அவர் குறித்தெல்லாம் விமர்சனம் செய்ய வேண்டிய நேரம் இதுவல்ல. Modi யும் அப்படித்தான். அவருக்கு அதிகாரம் என்பது தேடி வந்து மடியில் அமர்ந்து கொண்டது. தங்க தாம்பூலத்தில் வைத்து வாய்ப்பை காலம் தந்துவிட்டது என்று சொல்வார்கள். அதுபோல தங்க தாம்பூலத்தில் வைத்து வாய்ப்பை, பிரதமர் வாய்ப்பை அவர்கள் அந்த ஒரு பிம்பத்தின் மூலமாக, ஒரு பிம்ப அரசியலின் மூலமாக கட்டி எழுப்பி விட்டார்கள். அதனால்தான் அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் தன்னுடைய கையில் கிடைத்திருக்கிற அதிகாரத்தை வைத்து எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டு எல்லாவற்றையும் வளைத்து போடுவதற்கு முயற்சி செய்கிறார், எல்லாவற்றையும் சிதைப்பதற்கு முயற்சி செய்கிறார். சார், இந்தியாவினுடைய அடிப்படை தத்துவங்கள் என்று சில இருக்கிறது அல்லவா இந்த நாட்டில். அந்த அடிப்படை தத்துவங்களையே சிதைப்பதற்கு முனைந்தவர் தானே Modi. அதில் சிலவற்றை சிதைத்து போட்டவர் தானே Modi. அவர்களுக்கு கலைஞர்கள் எல்லாம் ஒரு பெரிய பொருட்டா? நடிகர்கள் எல்லாம் ஒரு பெரிய பொருட்டா? இந்த நாடு, இந்த நாட்டுக்கென்று ஒரு கட்டமைப்பு, அந்த கட்டமைப்புக்குள் தான் இந்த நாடு இயங்கும் என்கின்ற அடிப்படை கோட்பாடு, இவற்றையே சிதைக்க வேண்டும் என்று நினைக்க, அதாவது மரத்தினுடைய நிழலில் நின்று கொண்டு மரத்தை வெட்டுவதை போல Modi இந்த நாட்டினுடைய அடிப்படை கட்டமைப்பையே சிதைப்பதற்கு முயற்சி செய்தாரா இல்லையா? பல முயற்சிகள் மேற்கொண்டு சில நேரங்களில் ஜனநாயக வழியில் எதிர்ப்புகள் வந்ததால் சிலதை கைவிட்டார், சிலதை தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி முழுமையாக செய்து முடித்தார். அப்படிப்பட்ட மனிதரிடத்திலே நீங்கள் இந்த விஷயங்களை எல்லாம் எப்படி எதிர்பார்க்க முடியும்? எப்படி பேச முடியும்? நாம் அதை சிந்திக்கவே கூடாது. Modi இடத்திலே ஜனநாயகம் இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்க முடியுமா? இந்த அரசாங்கம் மக்களை தங்களுடைய இயல்பாகவே இருக்க வைக்கும் என்று நாம் கருத முடியுமா? கலைஞர்களை உண்மையிலேயே அப்படியே ஏற்றுக்கொள்ளும் என்று நாம் நினைக்க முடியுமா? ஒண்ணும் இல்ல சார், இந்த நேரத்துல நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புறேன். பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு கலைஞருடைய ஆட்சி காலத்துல திரைத்துறையினர் நடத்தினாங்க. அதற்கு பின்னாலே திரைத்துறைக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கலைஞர் தேடி தந்தார். கலைஞர் வந்து அந்த பிலிம் சிட்டி எல்லாம் அமைப்பதற்கு திட்டங்களை வகுத்து தந்தார். அவர்களுக்கு குடியிருப்பு அமைப்பதற்கு ஹவுசிங் போர்டுகளை ஏற்பாடு செய்து தந்தார். அதற்காக நிதிகளை ஒதுக்கினார். இடங்களை பார்வையிடுவதற்கு சொன்னார். VC Guganathan போன்றவர்கள் எல்லாம் இப்போதும் இருக்கிறார்கள். அது ஒரு நெடிய கதை. அந்த மேடையில் ஏறி மிரட்டி எங்களை அழைக்கிறார்கள்னு அஜித்குமார் பேசினாரா இல்லையா? உச்ச நட்சத்திரமாக இருந்த அஜித்குமார் அதற்கு பிறகு அஜித்குமாருக்கு வாய்ப்பே வராமல் போய்விட்டதா? கலைஞர் நினைத்திருந்தால், கலைஞருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இருந்தால் அவர் அதை தடுத்து நிறுத்தி இருக்க முடியுமா இல்லையா? அஜித்குமார் என்கிற நடிகர் இந்த மாநிலத்திலேயே இல்லாமல் செய்திருக்க முடியுமா இல்லையா அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி? இப்போது அது போன்றது ஒரு சூழல் இருக்கிறதா? ஒருவேளை Chinna Kuyil Chithra நான் பாடமாட்டேன், நான் வாழ்த்து சொல்ல மாட்டேன் என்று சொல்லி இருந்தால் இவர்களுடைய நடவடிக்கை என்னவாக மாறியிருக்கும்? அண்ணன் நாசர் வாழ்த்தி பேச மாட்டேன் என்று சொல்லி இருந்தால் இவர்களுடைய நடவடிக்கை என்னவாக மாறியிருக்கும்? இதுதான் மக்களோடு நிற்கக்கூடிய தலைவருக்கும் மக்களையே சந்திக்காமல் தலைவரானவர்களுக்குமான வேறுபாடு. அதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த அஜித்குமார் பேசியதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் கலைஞருக்கு இருந்தது. கலைஞர் மக்களால் வந்த தலைவர், மக்களோடு வந்த தலைவர். ஆனால் இவர்களை எல்லாம் தன்வயப்படுத்தி கொண்டு, இவர்களுடைய பிம்பத்தை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு தன்னுடைய பிம்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று நினைக்கின்ற Modiக்கு அந்த தத்துவமும் தெரியாது, அந்த சித்தாந்தமும் தெரியாது, அந்த அடிப்படை கோட்பாடும் தெரியாது. எனவே அவரிடத்தில் நாம் அதையெல்லாம் எதிர்பார்க்க கூடாது.
ரொம்ப ஒரு சினிமா பிரபலங்களை மிரட்டுவது என்பதில் தொடங்கி இதற்கு பின்னால் உள்ள அரசியல், ஒவ்வொரு தலைவருக்குமான அந்த மக்களை அணுகுவதில், நடிகர்களை அணுகுவதில் உள்ள தனித்துவமான வேறுபாடுன்னு பல்வேறு செய்திகளை ரொம்ப நுட்பமாக உங்களுக்கே உரிய வழமையான பாணியில் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.